முடிஞ்ச ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றிருப்பா, விட்டுருப்பா. வெற்றி பெற்று விட்டு எல்லாரும் வெளில போயிருங்க. இந்த பரிசு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. தயவு செய்து எல்லாரும் வெளில போயிருங்க.
போலீஸ் போலீஸ் இங்க வாங்க
யாரும் எந்த பிரச்சனை பண்ண தயவு செய்து வெளில போயிருங்க. மாடு வெற்றி பெற்ற அறிஞ்சு
சார் அவனை புடிங்க சார், ரெண்டு பேரும் வெளியேற்றுங்க சார்.
சார், அவனை சார்ஜ் பண்ணுங்க சார்.
சூப்பர் விட்டுறா, நல்லா புடி. வீரர் வெற்றி பெற்றார்.
வெளியில
கோயில் மாடு, மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்று.
ஆறு முழங்கால ஆதிரா மாடு வெற்றி பெற்றது.
தம்பி விடு தம்பி, விடு தம்பி, சும்மா ரெண்டு பேரும் போட்டு அமைக்கிட்டு இருக்காரு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
காலை உரிமையாளர் வெள்ளிக்காசு மாட்டு ஓனர் கொடுத்துப்பார்.
ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டுக்கார பின்னாடி பாப்பா நீ. ஒரு ஆள் பிடிப்பா.
மாண்பு டாக்டர் விஜயபாஸ்கர் சர்மா சிறப்பு ரொக்க பரிசு வாங்கி போயிருங்க. சிறப்பு ரொக்க பரிசு.
ஆனந்த் வீட்டுக்கு வந்த மாடு சின்ன சூரியூர் வெள்ளையம்மா பாலு மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடியா.
மாடு வெற்றி பெற்றது, மாட்டுக்கு தான் பரிசு. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா.
ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
டிஎம்எஸ் மாடுப்பா.
மண்டையூர் ஜெகநாதனுக்கு வந்த மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆளு மட்டும், ஒரு ஆளு மட்டும் விட்டுருங்க.
ரெண்டு பேரும் பிடிச்சீங்கன்னா மாட்டுக்கு தான் பரிசு.
அருமையான ஒரு ஆத்தாடியா அது விவரமா எடுத்திருக்காங்க. கிராஸ போய் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடி கிடக்கும் போது இந்த மாதிரிலாம் பிடிக்க முடியாது. நல்லா எனக்கு போகுது. மாடு வெற்றி பெற்றது. இருங்கண்ணே இருங்கண்ணே, மாடு ஆடுறதோட நீ டான்ஸ் தானே பயங்கரமா இருக்கு. தஞ்சாவூர் கரகாட்டம் மாதிரி நீ இந்த ஆட்டம் ஆடுற. ஏன் வரட்டுமியா முருகையா? வாடா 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 வாடா, மரக்கார வாடா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அவர் நல்ல சேரான ஒரு சட்டை துண்டு ஒண்ணு. என்னைய மனுஷங்க கொஞ்சம் கூட சொல்ற புரிஞ்ச மாதிரி காலில இருந்து கத்தி கத்தி சை இந்த ஜம்முன்னு அமைக்க விட்டாப்ல.
ஒரு ஆள் பிடி, சூப்பரா தம்பி.
மாடு சூப்பர் மாடு, ஜஸ்ட் மிஸ். காலை வெற்றி பெற்றது. மாடா காண நான் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுடா.
ஒரு ஆள் பிடிப்பா, அருமையான மாடு,
ஆத்தாரிய தூக்கி அடிக்குதே. ஆஹா, வெள்ளக்காரன் வெள்ளக்காரனா வெள்ளக்காரன் தாங்க.
அழகுடா
ஜம்முன்னு இருக்காப்ல. 3 பேருக்கு மேல ஒரு மாடு ஆட்டம் போடக்கூடாது. அதிகபட்சம் 3 பேர்.
தம்பி. விட்டு தம்பி, தம்பி மொட்டை தம்பி விட்டுருங்க
காலை வெற்றி பெற்றதுப்பா. ஒரு காலையை 3 அட்டம் மட்டும் தான் போடணும். காலை வெற்றி பெற்றது.
தம்பி, விட்டுருங்க விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றது.
பெரியசாமி அனுமந்தர் சோதரி சிறப்பா மண்டையூர் பிச்சாண்டர் கோயில் மாடு சண்டீர் குருஸ் மருதுப்பா.
மண்டையூர் பிச்சாண்டவர்கள் சண்டை குருஸ் மருது மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மண்டையூர் செல்வம் கோனார் மல்லிகா கருப்பா. மண்டையூர் செல்வம் சோதரியர் மல்லிகா மாடு. அசோக் தேவர் ஓட்டி வந்த மாடுப்பா.
அந்த அரியலூர் மாட்டுக்கு தலைவர் அரியலூர் மாட்டுக்கு ஒரு ரொக்க பரிசு கொடுத்துரு.
மல்லிகா மாடு.
அரியலூர் மாட்டுக்காரு வாங்க, ஒரு ரொக்க பரிசு எங்க தலைவருக்கு சார்பா, தலைவர் அண்ணன் பாலமுருகன் சார்பா ரொக்க பரிசு வாங்க.
மண்டையூர் செல்வம் சேதிரியர் மல்லிகா மாடு. ஒரு ஆள் பிடிப்பா. மாட்டுக்கார் பின்னாடி போயா.
கொடுத்தாச்சு.
அருமையான மாடுப்பா. துள்ளி குதிச்சு போகுது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஆத்தாடி அட்டுழியம் தாங்க முடியல. சத்தியமூர்த்தி வீரோக்கு அந்த மாடு சூரியூர் தினேஷ் மலரார் மாடுப்பா. சூரியூர் தினேஷ் மலரார் மாடு. மாடு வெற்றி பெற்று இப்பதான் ஜூட்டா இருக்கு. கொஞ்சம் டக்கு டக்கு சீட்.
மாடு ரிட்டர்ன் பா. மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் வந்துட்டாயா, வந்துட்டா, மறக்காத வாடா.
மாடு ரிட்டர்ன் பா.
ஆத்தாடி ரெண்டு பேரும் சும்மா ஜம்முன்னு கிளம்பிட்டேன். உங்களுக்கு தானே JALLIKATTU களம் கட்டுது. ஜம்முன்னு அப்படியே வயக்காட்டுல நிறைய கடலை பருவம் போட்டு மேய்ஞ்சிட்டு திரிங்க, பேசிக்கோ.
ஏய் உள்ள போய் பிடிக்காதே அப்படியா. ஏய் மாட்டை அப்படியா தம்பி.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டை விட்டுரு தம்பி. நீ பிடிச்சது செல்லாதுப்பா, விட்டுருப்பா.
போச்சு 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 போச்சு. இப்பதான்ப்பா ராமநாதபுரம் மாவட்டத்து மாடு வருது.
ராமநாதபுரத்து மாடு
பாலமுருகன் தலைவர் சிறப்பா சிறப்பு பரிசு இருக்கு.
அருமையான புடி தம்பி. நல்லா பிடிக்கிறப்பா.
நல்லா படி மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வேகமா வேகமா
அடுத்தடுத்து மாடு வரிசையா வர்றப்பா. அடுத்தடுத்து மாடு வரிசையா வருது. அருமையான புடி தம்பி. சூப்பர் புடியா.
விட்டுறாத, நல்லா படி.
மாடு நல்ல மாடு, வீரன் நல்ல வீரன்.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார்.
அந்த மாட்டை இனிமேல் யாரும் பிடிக்காத.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாட்டை இனிமேல் யாரும் பிடிக்காத. போறதுக்கு வழி தெரியாம தெரியுது.
இருக்கிற உடம்புக்கு ஒரு குலுக்கு குலுக்குன்னா பறந்துருப்பா, தூக்கிட்டு போயிட்டு பாருப்பாரு. வழி நேரா இருக்கடா, காங்க கிளம்புறா தம்பி. யாரும் என்னமோ தெரிய நேரா நேரா பாப்பா. அப்பா சாமி
அடுத்து வர்ற மாடு வீரசிங்க நாடு தென்றம்பட்டி ராஜேந்திர மாடு தென்னகர் கொம்பம்பா. அடுத்து வர்ற மாடு வீரசிங்க நாடு தென்றம்பட்டி ராஜேந்திர மாடு தென்னகர் கொம்பன். உள்ள போடு. கேட்ட நல்லா போடுப்பா.
வழி தெரியாம அலைஞ்சிச்சு, கிடைச்சர போயிருச்சு.
யாராவது ரெண்டு பேரும் போக்கு காட்டியிருக்கணும் அதுக்கு. இழு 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 தம்பி இழுப்பா. ஏய் தம்பி 154 சேர்ந்து இழுப்பா. பயப்படுறவன் என்ன உள்ள இழு இழு சேர்ந்து இழு.
பயப்படாதடா பயப்படாதடா கைப்புள்ள.
பயப்படாரா. தென்றம்பட்டி மாடுப்பா. தென்னகர் கொம்பம்பா. ஏ இழுங்கப்பா மாட்டேன். இங்க எதுக்கே வரியா தம்பி? மாடு பிடிக்க தானே வந்த. கீழே இறங்கு நீ. இங்கெல்லாம் ஏறக்கூடாது, இறங்கு கீழே.
இறங்கு இறங்கு தம்பி, இறங்கி ஓடிடு.
சிறந்த காலை, சிறந்த வீரருக்கும் சிறந்த காலைக்கும் பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
அண்ணா இருண்ணே, மாட்டை அண்ணா கூட்டிட்டு போனேன், உன் மாடு ஜெயிச்சிருச்சுண்ணே கூட்டிட்டு போனேன். அண்ணா உன் மாடு ஜெயிச்சிருச்சுண்ணே கூட்டிட்டு போனேன். அண்ணா இங்கிட்ட விடுங்க, இருண்ணே.
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் மணி என்ற முருகேசன் சிறப்பு ரொக்க பரிசு இருக்கு.
எப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து இழுங்கப்பா.
பிடிங்க.
கமிட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து இழுங்க. இன்னொரு மாடு உள்ள போச்சு. அது எங்க?
கால்ல கால் மாடு கால்ல மாட்டி பாருங்க, பாதுகாப்பா கொண்டு போங்க. நல்ல மாடுங்க, விட்டுறாதீங்க. கால் மாட்டி இருக்கு,
இந்த கால், இந்த கால்.
அந்த கால் மாட்டை கொஞ்சம் எடுத்து விடுங்க. மாடு உண்மையிலே சூப்பரான மாடுங்க.
ஆனா அந்த மாடு கயிறு எடுத்து விடனே. உன் மாடு தானே? எடுத்துருச்சு எடுத்துருச்சு எடுத்துருச்சு, எடுத்துட்டு போனேன். பின்னாடி காலில் மாட்டேங்களா?
அப்படியே புடிச்சு போனேன். சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அருமையான காலை.
அப்படியே ஓடிட்டு இருப்பாங்க. அவர் ஒரு ஆளு ஜெல்லில பிடிச்சாப்ல.
வேற யாரும் பக்கத்துல நெருங்க கூட முடியாது.
நல்லா
மாட்டுக்காரங்கனால அது பசாம நிக்குது. வேற யாரும் பக்கத்துல நெருங்க முடியாது. அருமையான மாடு. இழுப்பா தம்பி, மாடு வெட்டி போடுறதுப்பா.
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் மணி என்ற முருகேசன் சிறப்பாக சிறப்பு ரொக்க பரிசு காத்துக்கிட்டு பிடிங்க. சுந்தரபாண்டி சர்பா, சுந்தரபாண்டி காசம்
ஒரு ஆளு கீரனூர் கள்ளத்தெரு பழனி காங்கேயர் மாடு ஒரு ஆள் பிடிப்பா.
சுந்தரபாண்டி
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மதியூர் சுந்தரபாண்டி சர்வா சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு தான்.
மாட்டுக்கார கூட்டு போப்பா.
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் சிறப்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டுக்கார பின்னாடி போப்பா. அண்ணா ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆளு மட்டும்படி காலை பின்னால சூப்பர் வீரர் சூப்பர் காலை விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. சுந்தரபாண்டியன மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
தம்பி கால் போடாத.
இன்னும் தான் புடிச்சுதானே இருக்காப்ல.
புடிச்சிட்டு தானேப்பா இருந்தாரு.
இரியா நீ என்னையா நீ? வீரர் வெற்றி பெற்றார். ஏய் தம்பி தம்பி என்னையா பேச்சு பேசுற? பொது இடத்துல நாகரிகமா முதல்ல பேச கத்துக்கு, அப்புறம் மாட வைக்கலாம். அடுத்த காலை வெட்டி விடுங்களேன்.
தம்பி மாட்டை கைத்த போடுப்பா.
கூட்டு போ, கையில மாடு அறுத்து விடுப்பா, போயிடும். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
ஒரு ஆளு மட்டும் பிடிங்க.
அருமையான புடி.
ஆத்தாடி இப்பதானே புடிச்சிருக்கு தம்பி. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு மட்டும்.
புடியக்காரனை தொந்தரவு பண்ணக்கூடாது, மாடு பிடிக்கணும்னு தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஏ அவரெல்லாம் தொந்தரவு பண்ணல, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்ல. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாரு.
சரி பார்த்து கவனம் கவனம் கவனம்.
விசில அடிக்கிற விசிலு. ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா, விசில் அடிச்சிருக்க கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் இல்லாம உன் மாடை பிடிச்சு விட்டாப்ல.
ஒரு ஆள் புடி. சூப்பர்யா, அருமையான புடி.
அருமையான காலை, அருமையான வீரர். ஆஹா, தம்பி விடமாட்டாரப்பா, அம்மா நண்பர் விடமாட்டாப்ல. அம்மாடு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
கலெக்டரை பார்த்து, எஸ்பியை பார்த்து, ஆர்டிஓ சாரை பார்த்து கஷ்டப்பட்டு செலவு பண்ணி JALLIKATTU வச்சா JALLIKATTU எப்படியோ கெடுக்கிறதே கொடுக்க வந்துறீங்க. உங்களுக்கு வேற சர்வதேச வர்ணனையால செங்குட்டுவனை கூப்பிட்டு JALLIKATTU நடத்துறோம். மண்டையூர் எஸ்டிஎஸ் சார்பாக வந்த மாடுப்பா திருச்சி மாவட்டம் பையன் செந்தில் மாடு. சூப்பர் மாடு, மாடு சூப்பர்.
நல்லூர் கீழப்பட்டி சரவணன் மாடு ஒரு அறுத்து விடுங்கப்பா.
வேகமா வெட்டி விடுங்க, வேகமா வெட்டி விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள்
நல்லூர் கீழப்பட்டி சரவணன் மாடு. நல்ல முயற்சி தம்பி, வாழ்த்துக்கள்.
மாடு எம்டி முருகேசன் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு இருக்கு, பிடிங்க.
அண்ணே பச்சாட்டிக்காரன் வெளியில போட.
அயம்புத்தூர் எம்டி முருகேசன் சிறப்பு பிடிங்க.
அருமையான மாடுடா, சூப்பர் மாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவர்கிட்ட வாங்க.
மணியில போ.
ஏய் கைத்தாடு அந்த அருவா கைத்தாடு போடு. போயிடுச்சு. ஓபன் ஓபன் கேட்ட ஓபன் பண்ணு.
அருமையான புடி,
விட்டுறாத, ஒரே ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா, அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. பார்த்து எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. ஒரு ஆள் புடி,
கேட்ட ஓபன் பண்ணு.
சூப்பர் சூப்பர்,
சூப்பர் தம்பி, சூப்பர்யா, அருமையான புடி தம்பி.
விட்டுறாத விட்டுறாத. சூப்பர், அருமையான புடி. ஒரு சுத்து சுத்தி இருக்கு, நான் ரெண்டு சுத்து நின்னுக்க.
ஏய் கேட்ட ஓபன் பண்ணியா?
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் சர்வ சிறப்பு ரொக்க பரிசு. வீரர் வெற்றி பெற்றார். வீரரை பாராட்டி பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் அண்ணன் கே முருகன் சர்வ சிறப்பு ரொக்க பரிசு. வீரர் வந்து ரொக்க பரிசு வாங்கிக்க.
விட்டா குத்தம். ஓ பேரு ஏறி
பாஜக கிழக்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் முருகன் சர்வா அந்த வீரரை பாராட்டி சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
ஏறி மேல இருக்க கேட்ட சாத்து.
காலையில இருந்து இந்த JALLIKATTUக்கு உறுதுணையாக இருந்த இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. மரியாதைக்குரிய ஆர்டிஓ அவர்களுக்கும் தாசில்தார் விஓ அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஓபன்
யார் மாடுங்க?
கேட்ட ஓபன் பண்ணு.
யார் பேருங்க?
யார் மாடு?
யார் மாடு?
ஒடியா ஒடியா.
ஒரு ஆள் பிடிப்பா வந்து, ஒரு ஆள் புடி. அப்பா மாட்டுக்கார பின்னாடி போப்பா.
நம்ம
உலகநாதபுரம் சுஜாதா அடைக்கப்பட்ட மாடுப்பா.
ஏய் ஏய்
அப்பா மஞ்சள் அடி போடாத,
உலகநாதபுரம் அது இல்லையா?
மஞ்சள் அடி போடாத.
புகார் புதூர் கறிக்கடை. கறிக்கடை என்னங்க முருகேசன் மாடுப்பா. கீழடி ராமகிருஷ்ணன் சார்பா அந்த மாடு. புதூர் கறிக்கடை முருகேசன் மாடு.
மாட்டை பிடிச்சா அயன்புத்தூர்
புரிஞ்சு பாரு. ஆனா புடிச்சாலாம் சொல்லக்கூடாது, பொதுவா பரிசு.
மாட்டுக்கு எம்டி ரொக்க பரிசுப்பா.
ஓடு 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 ஓடு. துறப்பா.
அயன்புத்தூர் எம்டி முருகேசன் சார்பா சிறப்பு ரொக்க பரிசு.
கேட்ட துற. ஒடியா ஒடியா.
மதுரை மாவட்டம் கப்பலூர் சாலை கருப்பாய் மாடுப்பா. மதுரை மாவட்டம் கப்பலூர் சாலை கருப்பாய் மாடுப்பா.
இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்த
வா வா, அடுத்த மாடு வா, அடுத்த மாடு வா.
13 கரை மிராசர்களுக்கும் 5 யாரு மாறுங்க? அவனியாபுரம் ஏ கே ராம்கி மாடுப்பா.
இந்த சொல்றோம். இல்ல இல்ல, மாடு பாட்டு சாத்து.
அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு புரிஞ்சுப்பார். மதுரை மாவட்டம் புகழ்பெற்ற அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடுப்பா.
இங்கிட்டு வா.
தொட்டுப்பார்.
கயிறு பிடிச்சி.
வீரரா காலையில பார்த்தலாம்.
வாப்பா வாப்பா
JALLIKATTU விழா குழு தலைவர் அவனியாபுரம் ஏ கே கண்ணன் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஓடு ஓடு ஓடு, மாட்டுக்கார பூரா ஓடு அப்படியே.
டோக்கன் கொடுத்தது எல்லாமே வீட்டுல விட்டு கொடுப்பாங்க.
வா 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 வா, மாட்டை கொட்டுறா.
15 கரை மிராஸ்தாரர்கள், 5 கரை பட்டயதாரர்கள், விழாக்குழு தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் 15 கரை மிராஸ்தாரர்களுக்கும் 5 கரை பட்டயதாரர்களுக்கும் ஆர்டி அவர்களுக்கும் தாசில்தார் விஓ ஆர் உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும் காவல்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும் அத்தனை பெண் காவலர்களுக்கும் 108 மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி.
ஏய் உள்ள இல்லையா, மாட்டை உள்ள இல்லையா? சாத்து சாத்து. கேளு, ஏய் கேட்டு கேளுப்பா. ஆ வெட்டு வெட்டு வெட்டு. போய்க்கிடு. அடுத்து அடுத்து. ஏய் ஓபன் பண்ணியா, ஓபன்.
யாரு மாறுங்க?
வா வா வா.
சாத்தனூர் மாறுங்க, அது பேரே சொல்லல.
என்ன?
கே சாத்தனூர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் ஒண்டையா, மாட்டை ஒண்டையா.
வரவே இல்லை. நானா இப்ப உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் சொல்றேன்.
வெட்டு வெட்டு நறுக்குது.
குருவித்துறை ஆலமரத்து முனியாண்டி கோயில் மாடு டாக்டர் GR Shankar இணைய மாடு மாத்தூர் பாலச்சந்திர சிறப்பு அந்த மாடுப்பான்.
மாட்டு தள்ளு. வெட்டு.
மாட்டை விட்டுப்பா.
ஓடு ஓடு.
மாட்டுக்கார யாருப்பா?
டோக்கன் கொடுத்து
நறுக்குது.
எப்பா
ஆ ஆ, ஓபன் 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 பண்ணுமா.
தொட்டு பார்.
ஏய்
வந்திருக்கும் அத்தனை அரசுகளுக்கும் மீண்டும் ஒருமுறை நெஞ்சார்ந்த நன்றி. பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் 15 கரை மிராஸ்தாரர்கள், 5 கரை பட்டயதாரர்கள், தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் உள்பட விழா கமிட்டியை சேர்ந்த அத்தனை இளைஞர்கள், பொதுமக்கள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த மாடு அருமையான மாடு உள்ள நின்றுட்டு இருக்கு.
ஓடிடு ஓடிடு.
ஏய் நீ தவறியா இல்லையா?
புரிஞ்சு பாரு, காளையா வீரர் பார்த்துடலாம். தொட்டு பாரு, காலை சூடு பிடிச்சிருச்சு. ஏ தம்பி, என்ன தம்பி காலில் ரத்தம் வருது? 2 ரத்தம். அண்ணன் சொல்ற 2 ரத்தம்.
இப்ப அறுக்காத அறுக்காத அறுக்காத, ஒரு நிமிஷம் இருப்பா.
ஏ ஒரு ஒரு அவுக்காதீங்க. எப்ப ஏ எமர்ஜென்சி கேட் ஓபன் பண்ணுங்க மேடம். ஏ தம்பி ஓடுங்க தம்பி, காலில் பிளட்டா அது ஓ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ் கிடைச்சிரு, நெகட்டிவ் வந்தா கிடைக்காத, வேகமா ஓடுங்கடா. ஐயே, அந்த பையனுக்கு ஏதாவது துண்டு இருந்தா கொடுங்க பிரதர், துண்டு ஏதாவது இருந்தா கொடுங்க. ஐயே ஐயே, ஆனா நீ வேற சும்மா இரியா, இங்க ரத்தம் வந்துகிட்டு இருக்கு, நீ வேற. ஆனா ரத்தம் யா இரியா, மாடு ஜெயிச்சிருச்சியா, மாடு வெற்றி பெற்று. இல்ல வீட்டுல எங்க எங்க கொடுப்பாங்க டோக்கன் அங்கேனே. ஆமாண்ணே, பூமருத அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அங்கேனே.
ஏய் வெட்டு, அடுத்த மாட்டை வெட்டு வெட்டு நீ.
ஏய் நிப்பாட்டுப்பா.
அரியலூர் மாவட்டம் மெக்கானிக் செபாஸ்டின் மாடு. அண்ணே உள்ள மாடு நிக்குது. ஐயோ நல்ல மாடு போச்சுங்க.
மாடு அறுக்காதப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா.
அரியலூர் மெக்கானிக் செபாஸ்டின் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
அடுத்து அடுத்து. ஒடியா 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 ஒடியா.
ஆமா தர்மாமா ஒரு நிமிஷம். ஆமா, மாடு இறக்காதீங்க.
மாடு அவுக்காதீங்க. இந்த மரமாட ஓட்டி போங்க.
வா வா, ஏ தள்ளி மாட்டை தள்ளுடா.
இந்த மரமாட ஓட்டி போங்க. பிடிச்சவங்க ஒண்ணுமே செய்யல, இப்ப எல்லாத்தையும் போட்டு குத்திக்கிட்டு இருக்கு. வாட்டுக்கு ஒப்பந்தம் தந்தனால என்னென்ன அட்டுழியம் பண்ணுது பாருங்க. ஓட்டி போங்க.
போடா ஓடா போடா, நீ போடா.
மாடு ஓடுது.
13 கரை மிராஸ்தாரர்கள், 5 கரை பட்டயதாரர்கள், விழா கமிட்டி தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் உட்பட விழா கமிட்டியை சேர்ந்த அத்தனை பேர்
இழுப்பா இழுப்பா, மாடு இழுப்பா.
அந்த மாட்டை கைத்த போடு,
சார்பாக இந்த JALLIKATTUக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை அரசுகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
அந்த மாட்டை கைத்த போடு.
இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழா நிறைவு பெற இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த விழா நிறைவு பெற இருக்கிறது.
வெட்டி விடு போடு, நீ வெட்டி விடுப்பா, வெட்டி விடு போடு.
செங்கட்டுவன் க்ளோஸ் பண்ணுங்க, JALLIKATTU முடிங்க. போலீஸ் டிஎஸ்பி சார், இன்ஸ்பெக்டர் ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
இரு இரு, வரட்டு வரட்டு, மாட்டை வரட்டு
JALLIKATTU ஸ்டாப் பண்ணுப்பா, ஸ்டாப் பண்ணு.
வரட்டு வரட்டு
செங்கட்டுவன்
வரட்டு. அவன் நிதானமா பாத்துக்கிட்டு இருக்கு ஓடுறதுக்கு.
செங்கட்டுவன் செங்கட்டுவன், நிறுத்துங்க நிறுத்துங்க.
வரட்டு வரட்டு,
போய் க்ளோஸ் பண்ணுங்க. JALLIKATTU முடிந்தது, JALLIKATTU முடிந்தது. பார்வையாளர் அனைவரும் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
தள்ளி விடு தள்ளி விடு, மாட்டை தள்ளு.
JALLIKATTU முடிவுற்றது.
வாழை பிடிச்சு வாழை பிடிச்சு விடு.
பார்வையாளர்கள் அனைவரும் கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். போலீஸ் ப்ரொடெக்ஷன் இதை ரெஸ்கியூ பண்ணிக்கங்க, செக்யூர் பண்ணுங்க, செக்யூர் பண்ணுங்க.
அவங்க மாட்டுக்காரெல்லாம் என்ன ஆகுதுன்னு தெரியுமா?
போலீஸ் சார்ஜ் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க. JALLIKATTU ஸ்டாப் பண்ணு, JALLIKATTU ஸ்டாப் பண்ணுங்க. இதோட முடிஞ்சிருச்சுப்பா JALLIKATTU.
வரட்டு மாட்டை வரட்டு வரட்டு, உள்ள தள்ளு.
JALLIKATTU இதோட முடிஞ்சதுங்க, எல்லாம் கலைஞ்சு போலாம்.
என்னாச்சு என்னாச்சு?
JALLIKATTU ஓபிக்கு
மாட்டுக்கார கைத்த போட வேண்டியதுதானே.
அன்னவாசல் ஆய்வாளர் அம்மா, கணேஷ் நகர் ஆய்வாளர் அம்மா ஸ்டேஜில் இருக்கும்படி, திருக்கோரணம் ஆய்வாளர் அம்மா ஸ்டேஜுக்கு போகும்படி JALLIKATTU ஓபி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். JALLIKATTU ஓபிக்கு ஸ்டேஜ் அன்னவாசல் இன்ஸ்பெக்டர் அம்மா,
என்னாச்சு? மாட்டை விடலாமா? என்னாச்சு?
திருக்கோரணம் இன்ஸ்பெக்டர் அம்மா அனைவரும் ஸ்டேஜுக்கு போகும்படி இலுப்பூர் டிஎஸ்பி ஐயா அவர்களின் உத்தரவு.
ஏய் வெட்டுங்கப்பா, மாடெல்லாம் மாடெல்லாம் உள்ள அங்கே லாக் ஆகி கிடக்கு.
சீக்கிரம் ஒரு கேட்ட ஓபன் பண்ண ஓடில. சீட்டெல்லாம் கிடையாது, சீட்டெல்லாம் கிடையாது. டக்குன்னு வெட்டு. ஓ மாட்டுக்கார ஓடுடா. ஏ வெட்டு பாரு டக்குன்னு. ஓடு ஓடு. அடுத்த மாடு வா. நீ நம்பர் நோட் பண்ணிக்கலாம் நீ. அடுத்த மாடு வா. டக்குனு கையாடு. ஓடு ஓடு ஓடு. மாடு சூப்பரா வச்சு ஓடு.
தம்பி வெளியில க்ளோஸ் பண்றாங்க.
போ போ, அங்க யாரும் இல்ல, போ. ஓடு வெட்டு டக்குனு. ஓடு ஓடு, ஆள் யாரும் இல்ல, போ. போயிரு போயிரு.
Hello hello.
அடுத்த அடுத்த முடியா மாட்டை வெட்டு.
ஏய் எல்லாம் வெளியே போ. ஏய் வெளியே போ எல்லாரும்.
ஓடி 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 ஓடு.
வெளியே போறியா? கமிட்டி உள்ள வா.
போ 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 போ.
போ வெளியே போ.
ஏய் ஏய் ஏய், கை தள்ளுறா, கை தள்ளுறா. கேட்ட லாக் பண்ணு.
போ போ எல்லாம் வெளியில போயிருங்க.
ஓடு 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 ஓடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு ஓடியா.
எங்களுக்கு ஒத்துழைப்பு மதிப்பளிக்கிற மிராசார்கள் ஐந்துகிற மற்றும் அனைத்து உள்ளங்களுக்கு.
ஏய் ஒரு ஆளு கைத்த வாங்கி பிடிப்பா.